தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் யோகி பாபு டேட் நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம் இசை வெளியிட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் ஓகே ஓகே சார் பார்க்க போலாம் தேங்க்யூ டூ சார் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாரும் ரொம்ப நன்றி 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 பத்திரமா போயிட்டு சார் சரி யாரும் கூட நானே மேடைக்கு வந்துட்டு அப்படி நானும் பேசிட்டு அப்படி நானும் போறேன் ஐயோ உங்களுக்கு ரெண்டு பக்கத்துல ஒரு இன்ட்ரோ இருக்கியா தேவை சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு வருஷமாக நிற்கும்போது உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருக்குல்ல ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்குது இந்த ட்ரெயினில் இருந்த சாங்கு அவங்க எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து ப்ரோ அவ சொல்கிற கேளுங்க ப்ரோ ஸோ வாங்க எதுக்கு நான் உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுகிறான் ஏய் நீ வராத என் சார் இருபத்தோரு வயசாக ஆகுதா சார் இவ்வளோ தெளிவாக பேசுகிறேங்க நான் எனக்கு நான் இன்னும் தடவிக்கிட்டே இருக்கேன் சுச்ச சூச்சத்தட குருட மாதிரி ரொம்ப தெளிவாக எந்த வார்த்தையிலையும் அச்சு பேசுகாமல் ரொம்ப கிளியராக பேசுகிறேன் சார் உங்கள் பையன் ரொம்ப தெளிவாக பேசுகிறேன் சார் வாழ்த்துக்கள் மாத்தியும் உனக்கு ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க உங்கள் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு பிறகுடாக உங்களுக்கும் வாழ்த்துக்கள்மா இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கீங்க அந்த கதையும் ரொம்ப அழகா இருக்கு சீனு சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தேனியில் இன்னும் அவர் நூறு படம் பண்ணாலும் சரி அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதான் இயக்குநர் சின்ன கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்கே வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசிச்சோ தடுமாறியோ பட படத்தும் நான் பார்த்ததே இல்லை தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்கெவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்கெவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும் சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸ்க்கு புரியிற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தாருக்குற சொல்ல இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நாலு படம் தான் நாலு படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் மாமனிதன் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவ காட்டுற படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் படம் வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் கூட குறை குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனராமன் சார் மாதிரி ஒரு இயக்குநர் கையால் நீங்கள் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கி ஏன்னா நேரம் போதெல்லாம் வந்து தான் கற்றுக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமாக இல்லை தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்குது அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன் கண்டிப்பாக நான் அப்படி சொன்னதில் நிறைய விஷயம் வந்து உங்களை சுற்றி தானே இருந்துச்சு சேது இப்படி பண்ணால் சேர்த்து அப்படி பண்ணான்னு அதெல்லாம் நிறையா எடுத்துக்கிட்டுருங்க வேறு எதாவது வந்து ஸோ ஸோ உங்களுக்கு முதல் என்னுடைய வாழ்த்துக்கள் சார் என்ன ஆகும் இருந்தேன் சார் உடைய வந்து ரொம்ப நல்லா எஸ்பெஷலி அந்த அண்ணந்தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப போன அந்த ஃப்ளூட் பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் உருக்கி எடுத்துச்சு சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெசெண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோட ஆனால் உங்களோட ஃபியூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும் நல்லா இருந்தீங்க ஸோ உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் வா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசுவே உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டீங்க அந்த படம் மக்களும் ரசிப்பாங்கங்கிறது தான் கில்லியே ரீரிலீஸ் பண்ணிக்கிட்டு கொடுத்த பண்ணு சார்